பைபிளில் இருக்கிற உன்னத பாட்டு புத்தகம், இந்த உன்னத பாட்டு புத்தகத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுதான் என்னிடத்துல வந்த கேள்வி. அது மாத்திரமல்ல, சமீபத்தில் ஒரு போதகர் ஒரு சினிமா பாடலை பாடினதுனால அங்கிருந்து எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அவரை பின்பற்றுகிறவர், இந்த பாடல் இப்படி இருக்குன்னு சொன்னால் அப்போ உன்னத பாட்டு புத்தகத்தை எப்படி நீங்கள் சபையில் பிரசங்கம் பண்ணுவீங்க? அது மட்டும் தப்புனா அப்போ இதுவும் தப்பு தானே அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தனர். சில பல கிறிஸ்தவத்திற்கு எதிரானவர்கள் கூட இந்த உன்னத பாட்டு புத்தகம் ஏதோ ஒரு ஆபாசமான ஒரு புத்தகம், நிச்சயமா இது வேதமா இருக்காது, ஆக மொத்தத்தில் பைபிளை குறை சொல்லுவதற்காக இவர்கள் எடுத்து இந்த புத்தகத்தை நம்மிடத்தில் வைத்து கேள்வி கேட்பதுண்டு. சரி, உன்னத பாட்டு புத்தகத்தை குறித்து உண்மையிலே நம்மளுடைய பார்வை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நாம தியானிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியமானவர்களே, ஆபாசம் அப்படிங்கிற வார்த்தை சில விஷயங்களை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். கணவன் மனைவி, தேவன் மிக அழகாய் படைத்த ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. தேவன் இந்த உலகத்தில் ஆணையும் பெண்ணையும் படைத்து அவர்கள் இணைவதின் மூலமாக குழந்தைகள் பெற்றெடுக்கப்பட வேண்டும், அந்த குழந்தைகள் வளர வேண்டும், அவர்களுக்கு திருமணமாகிறது, அதன் மூலமாக சந்ததிகள் பெருக வேண்டும். இது தேவனுடைய திட்டம். இந்த ஆண் பெண் குடும்ப உறவு இணைவது என்பது தேவன் தன்னுடைய சித்தத்தின்படி அதை நிறைவேற்றி இருக்கிறார். உலகத்தில் இருக்கிற எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த முறைமையில்தான் தங்களுடைய பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும். இதை யாருமே தவறு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. கிறிஸ்தவத்திற்கு எதிரானவர்கள் கூட இதுதான் வழிமுறை, வேற எந்த வழிமுறையுமே கிடையாது. தேவன் இதை என்ன செய்திருக்கிறார்? உருவாக்கி இருக்கிறார். இதை மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். இது ஆபாசம் இல்லை. ஆபாசம் உன்னத பாட்டு மிகப்பெரிய தவறான ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுகிறவர்களுக்கு வேதாகமம் எப்பொழுதுமே சரியாக பயணிக்கக்கூடியதா இருக்கிறது. எப்படி ஒரு கணவன் மனைவி உறவு ஆபாசம் இல்லையோ, கணவன் மனைவியினுடைய அன்பை அப்பட்டமாய் வெளிப்படுத்துகிற ஒரு புத்தகம்தான் உன்னத பாட்டு புத்தகம். சரி, எதற்காக அந்த புத்தகம் இருக்க வேண்டும்? அதற்கும் காரணம் இருக்கிறது. இன்றைய காலகட்டத்திலும் சரி, இதற்கு முந்தைய காலகட்டத்திலும் சரி, திருமணம் ஆகாமல் இருந்தால்தான் பரிசுத்தம் என்ற ஒரு பொய் போதனை பல நூற்றாண்டுகளாக பல மதங்களிலே இருந்து வருகிறது. திருமணம் ஆகாமல் இருக்கலாம், நத்திங் ராங் இன் that. ஆனால் திருமணம் ஆகாமல் இருந்தால் தான் பரிசுத்தம் அப்படிங்கிற ஒரு போதனை இருக்கிறது. இரண்டாவது, திருமணம் ஆனாலும் ஒரு ஆண் ஒரு பெண்ணை தொட்டு விட்டாலோ அதுவே மிகப்பெரிய பாவம் அப்படிங்கிற ஒரு துர்போதனையும் இந்த காலகட்டத்திலும் இருக்கு, பல காலகட்டங்களிலே இருந்திருக்கிறது. அப்ப தேவன் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய வேத புத்தகத்துல இது சரி என்பதை நமக்கு அதை நிரூபித்து காண்பிக்கிறார். அவருடைய வார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். மகனே மகளே, இது தவறு இல்லை என்பதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். ஆனா ஒரு விஷயத்தை நாம தெரிஞ்சுக்குவோம், சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதாகமத்துல ஆயிரக்கணக்கான வசனங்கள் இருக்கின்றன. இந்த ஆயிரக்கணக்கான வசனங்களும் எல்லாமே எல்லாருக்கும் போதிக்கப்படத்தக்கதான வசனங்கள் இல்லை என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த பொழுது அவர் சொல்லுகிறார், நான் இன்னும் நிறைய காரியங்களை உங்ககிட்ட சொல்லணும், ஆனா இப்ப சொல்ல மாட்டேன், சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்க. அப்ப அவங்களுடைய நிலையை அறிகிறார். இப்ப சீஷர்கள்ட்ட சொன்னா அவங்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப பின்னர் அவர்களுக்கு அது வெளிப்படுத்தப்படுகிறது. இப்ப எல்கேஜி படிக்கிற ஒரு பிள்ளைக்கு என்ன சொன்னா புரியுமோ அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். அது போலதான் கிறிஸ்தவர்களுடைய அந்த வாழ்க்கை என்பது அவங்க சாதாரண வயதை வைத்தல்ல, அவங்க எந்த அளவுக்கு கிறிஸ்டியானிட்டியில் மெச்சூர்டாக இருக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் எல்லாமே இருக்கு. அப்போ உன்னத பாட்டு புத்தகத்தை எல்லாருக்கும் போய் அப்படியே மேடையில் பிரசங்கம் பண்ணுவதற்காக தேவன் அதை வைக்கவில்லை. கவுன்சிலிங் கொடுக்கும் பொழுது சில விஷயங்களை கவுன்சிலிங்கில் தான் நம்ம பேசுவோம், சரிங்களா? ஏன்னா அந்தரங்கம் என்பது பாவம் அல்ல. அந்தரங்க விஷயத்தை போய் ஊருக்கெல்லாம் நம்ம தம்பட்டம் அடிப்பது தான் அங்கு அது ஆபாசமாய் மாறுகிறது, தவறாக மாறுகிறது. அப்ப ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வருகிறது, ஒரு தவறான நம்பிக்கையில் இருக்கிறாங்க, இருவரும் தொட்டுக்கொண்டாலே பாவம் என்று இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் தேவைப்படுகிறது. அந்த கவுன்சிலிங்கே வேதாகமத்திலிருந்தே நம்ம எடுத்து கொடுக்க முடியும். It is nothing wrong in that அப்படின்னு சொல்ல முடியும். பாருங்க, வேதாகமத்தில் அது இருக்கிறது. ஆக மொத்தத்தில் உன்னத பாடல் புத்தகம் என்பது மிக அருமையான திருமணத்திற்கு தேவையான ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். அது எங்கே யாருக்கு எப்படி போதிக்கப்பட வேண்டும் என்பதிலே கர்த்தர் நமக்கு அந்த ஞானத்தை தருகிறார். அதை நம்ம செய்யணும். நான் பைபிள் அந்த புத்தகம் இருக்கு, அதனால நான் ஊருக்கே நான் போய் போதிப்பேன், என் சபையில மேடையில் எல்லாத்துக்கும் நான் போதிப்பேன் என்று ஒரு ஊழியன் செயல்படுவானானால் அவர் தேவனால் வழிநடத்தப்படுகிறவர் இல்லை. நாமளே பாருங்க, ஒரு யூத் மீட்டிங்னு ஒன்று வைக்கிறோம், அடுத்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் மீட்டிங்னு ஒன்று வைக்கிறோம், ஜென்ஸ் மீட்டிங் தனியாக ஒன்று வைக்கிறோம். சில விஷயங்களை காமன் க்ரௌடில் பேச முடியாது. ஒரு சிறு குழந்தை இருக்கும், அந்த குழந்தைக்கு என்னன்னே தெரியாது, அது இடறி போக வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அதனுடைய வளர்ச்சி அவ்வளவுதான். அப்போ ஏன் நம்ம தனித்தனியாக நடத்துகிறோம்? சில இடத்துல கப்புள்ஸ் மீட்டிங் ஏன் நடத்துகிறோம்? பிள்ளைகளெல்லாம் வர விடுறது இல்லை. கப்புள்ஸ்களுக்கு அறிவுரை சொல்லும் பொழுது பிள்ளைகள் இருந்தால் அவங்க வேற பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக பார்த்து செயல்படுகிறோம் என்று சொன்னால் வேதாகமத்தில் இருக்கிற சில புத்தகங்களும் சில வேத வசனங்களும் இப்படி அமைந்திருக்கின்றன. நாம் அவர்களுக்கு தனித்தனியாக பேசும்படியாக அமைந்திருக்கின்றன. தீத்து புத்தகத்தில் ஒரு அற்புதமான வார்த்தை இருக்கிறது. தீத்து 2ஆம் அதிகாரம் பாருங்க, 4வது வசனம். தேவ வசனம் தூஷிக்கப்படாதபடிக்கு பாலிய ஸ்திரீகள் தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களும் தெளிந்த புத்தியுள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படுகிறவர்களுமாய் இருக்கும்படி அவர்களுக்கு படிப்பிக்கத்தக்க நற்காரியங்களை போதிக்கிறவர்களுமாய் இருக்கவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லு. பாலிய ஸ்திரீகள், இளம் வயதுள்ள ஸ்திரீகள் தங்களுடைய கணவனுக்கு எப்படி உண்மையா இருக்கணும், அந்த குடும்பத்துல எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத முதிர் வயதுள்ள ஸ்திரீகள் போதிக்கும்படி முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லு. ஏன் இவரே போய் பாலிய ஸ்திரீகிட்ட புத்தி சொல்லி இருக்கலாம்ல? அப்ப பவுல் என்ன சொல்லு அங்க தடுக்கிறார், நீ அதை பேசக்கூடாது, நீ யாரா இருந்தாலும் சரிப்பா, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, சில விஷயங்களை முதிர் வயதுள்ள ஸ்திரீகளிடத்துல சொல்லி அவங்கள வச்சு பாலிய ஸ்திரீகளுக்கு என்ன செய், போதி என்று சொல்லுகிறார். அப்ப என்ன அர்த்தம்? சில விஷயத்தை போதகனே நேரடியா போய் என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. அந்த மாதிரி ஒரு புத்தகம் தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை சிலர் வேண்டுமென்றே தேவ நாமத்தை தூஷிக்கும்படிக்கு அவர்கள் இஷ்டத்திற்கு கையாண்டு கொண்டிருப்பார்கள். சரி, இந்த புத்தகத்தை வேறு வகையில சிலர் தவறாய் வியாக்கியானம் செய்வதுண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பேர் தான் அலிகோரிக்கல் இன்டர்பிரேஷன். நீங்க வேத வியாக்கியானத்தை குறித்து படிக்கும்பொழுது ஹெர்மனோட்டிக்ஸ் என்று சொல்லுவார்கள். அதுல இது எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு விளக்க முறைமை அப்படிங்கிறது நானே பல இடங்களை டீச் பண்ணி இருக்கிறேன். நீங்க இணையத்துல தேடினாலும் தெரியும். இதுக்கு பேர் தான் அலிகோரிக்கல் இன்டர்பிரேஷன். என்னன்னு கேட்டா, உன்னத பாட்டு புத்தகம் அது இயேசு கிறிஸ்துவையும் சபையையும் காண்பிக்கிறது. ஏன்னா இவங்களுக்கு என்னன்னா, அதை ஒரு பெரிய ஒரு தப்பான புத்தகம் மாதிரி பார்த்துட்டு அதை எப்படிரா அதை சரி பண்றதுன்னு இவங்களுக்கு தெரியல. அது தப்பான புத்தகம் இல்லை. ஒரு கணவன் மனைவியின் அன்பையும் உண்மையான குடும்ப உறவையும் மிக தெளிவாய் வெளிப்படுத்துகிற ஒரு புத்தகம், அவசியமான புத்தகம், பாலியல் கல்வி கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு ஏதுவான ஒரு புத்தகம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, அது வந்து அந்த அர்த்தத்துல சொல்லப்படலைங்க. அது எந்த அர்த்தத்துல சொல்லப்பட்டிருக்கு? இயேசு கிறிஸ்துவையும் மணவாட்டியாகிய சபையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா இப்படி ஏன் சொல்லப்படணும்? என்னைக்குமே எந்த வேத பகுதியும் இப்படி அலிகோரிக்கல் இன்டர்பிரேஷன் பண்ணக்கூடாது. இது மிகப்பெரிய தவறான ஒரு வியாக்கியான முறைமையாய் மாறிவிடும். இணையத்தில் இப்படி வியாக்கியானம் பண்ணவங்களை எதிர்த்து பல கேள்விகளை அசிங்க அசிங்கமாக கேட்டு வச்சிருக்கிறாங்க. எடுத்து வேணா பாருங்க நீங்க. ஏன்னா இந்த வியாக்கியான முறைமையே தவறு. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர்கள் யாரும் இதை இப்படி வியாக்கியானமும் செய்யவில்லை. வேதம் சில ஒப்பீட்டுக்காக மணவாட்டி இயேசு கிறிஸ்து மணவாளன் சொன்ன உடனே எங்கெல்லாம் இந்த மாதிரி அமைப்பு வருதோ நம்ம இஷ்டத்துக்கு அதை ஒப்பிட்டு நாம அதை வியாக்கியானம் செய்து விடக்கூடாது. இந்த வியாக்கியான முறைமையெல்லாம் நீங்கள் வளர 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 நீங்கள் கற்றுக்கொள்ளுவீர்கள். ரைட், விஷயத்துக்கு வருகிறேன். உன்னத பாட்டு புத்தகம் மிக அருமையான குடும்ப உறவை வெளிப்படுத்துகிற ஒரு புத்தகம். ஆனால் அது எங்கே எப்படி யாருக்கு போதிக்க வேண்டும் என்கிற ஞானத்தோடு நாம் இருக்கணும். அது தெரியாம சபையில மேடையில ஏறி சம்பந்தம் இல்லாம போதகர் எதையாவது பேசி சபையில் இருக்கிற ஒட்டுமொத்த கூட்டத்திற்கும் ஒரு இடரலை உண்டு பண்ணினால் ப்ளீஸ் அங்கே இருக்க வேண்டாம். அப்படிப்பட்டவர்கள் சரியா பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையோடு செயல்படவில்லை என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த புத்தகத்தை இன்னும் கூடுதல் விளக்கங்கள் நாங்கள் ஒவ்வொரு புதன்கிழமையும் ஒவ்வொரு புத்தகமாக தியானித்து கொண்டு வருகிறோம். பைபிள் ஸ்டடி லைவ்ல நீங்கள் இருக்கும் பாருங்கள். இப்போ ராஜாக்கள் புஸ்தகம் வந்துகிட்டு இருக்கிறோம், 2 ராஜாக்கள். அப்போ உன்னத பாட்டு புத்தகம் வரும் பொழுது அதை குறித்த இன்னும் கூடுதல் சில விளக்கங்களை அந்த பைபிள் ஸ்டடியில் நாம் கற்றுக்கொள்ள முடியும். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அந்த லைவை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். Okay, thank you. அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். God bless you.